Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது ரெய்கி. ரெய்கியில் பலவிதமான குறியீடுகள் இருக்கு. முக்கியமாக சொல்ல போனால் நாம் பல பேரை குணப்படுத்தலாம், நம்மை நாமே குணப்படுத்தி கொள்ளலாம். நிறைய விஷயங்களை நம்ம ரெய்கி அப்படின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி நம்மளால் செய்ய முடியும். இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருக்கும் அடிக்கடி தொடர்ந்து ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இந்த பிரச்சனைக்கு உரிய சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லி பல பேர் யார் யார்கிட்டயோ போய் போய் நம்ம வந்து தேடி அதுக்கான விஷயத்த தேடி போகிறோம். அது பலனற்று போகுது. ஆனால் இந்த ரெய்க்கியை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா என்ன மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் உடனே நாமே சரி செய்து கொள்கிறதுக்கான வழிமுறையை தானாகவே பிறக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்களே உங்களை குணப்படுத்திக்கலாம், பிறரையும் குணப்படுத்த முடியும். முக்கியமாக சொல்லப்போனால் குணப்படுத்துதல் என்பது ஒரு பிரச்சனையும் சரி பண்ணுறதும் ஒரு குணப்படுத்துதல் தான். ஒரு நோயை குணப்படுத்துறதும் குணப்படுத்துறது தான். அது மட்டும் இல்லாமல் மனக்குழப்பங்கள் இருக்கிறதையும் அதையும் சரி செய்கிறதும் ஒரு விதமான குணப்படுத்துதல் தான். இப்போ வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படையாக நிறைய தேவைகள் இருக்கும். பண தேவைகள் இருக்கும், பொருள் தேவைகள் இருக்கும், வாழ்க்கைக்கு தேவையான ஆரோக்கிய தேவைகள் நிறைய இருக்குது. இது எல்லாத்தையும் நாம் ரெய்கி மூலியமாக எல்லாத்தையும் நம்ம பெற முடியும். ஸோ ரெய்கியில் எல்லா விஷயமும் அடக்கப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம அதை சரியாக யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அற்புதமான விஷயங்களை செயல்படுத்த முடியும். நான் வந்து வருகிற சண்டே 27 ஏப்ரல் 2025 சாயந்தரம் மாலை 4 மணிக்கு reiki 1 2 3, அதாவது நிறைய பேருக்கு 1 and 2 3, 1 and 2 தான் எடுப்பேன், 3 எடுக்க மாட்டேன். இந்த தடவை நான் வந்து 1 2 3 3 லெவலையும் எடுக்க போகிறேன். ஸோ அதனால் இந்த 3 லெவலுக்கு வெளியில் எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்கன்னு சொல்லப்போனால் I think ஒரு 20,000 22,000 கிட்ட 25,000 கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. அதிலும் முக்கியமாக சொல்லப்போனால், குறிப்பிட்டு சொல்லப்போனால், ஒரு செகண்ட் லெவலுக்கு ஒரு 8 குறியீடு, ஒரு 12 குறியீடு, மொத்தமாக ஒரு 19 குறியீடு முதல்ல செகண்ட் லெவலில் கொடுப்பாங்க அதிகபட்சம். ஆனால் நான் இதில் உங்களுக்கு அதிகமான குறியீடு இருக்கும், ஒரு 35க்கு மேற்பட்ட குறியீடுகள் இருக்கும். மூணாவது லெவலில் ஒரு 45 விதமான குறியீடுகள் இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சில விஷயங்கள். சில குறியீடுகள் தான் கிராண்ட் மாஸ்டர்ஸ் தான் நிறைய பேர் நிறைய விஷயங்களை பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த குறியீடுகள் எல்லாத்தையும் நான் வந்து வரிசையாக நம்ம வாழ்க்கைக்கு எது எதெல்லாம் ஒரு ஒரு படியாக ஒரு லெவல் முன்னேற்றம் அடையிறதுக்காக இந்த குறியீடெல்லாம் மாற்றி நான் வச்சுருக்கேன். ஸோ விருப்பம் உள்ளவர்கள் இந்த கிளாஸை மிஸ் பண்ணிடாதீங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா 1 and 2 3 யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. சில பேர் ரகசியமாக 1 2 2 மட்டும்தான், அதுலேயே 2-3 சிம்பிள் தான் சொல்லி கொடுப்பாங்க. 10 சிம்பிள் 19 சிம்பிள் இதுக்கு மேலே கிடையாது. இதை முடிச்சுட்டு வந்து தான் இதை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கிடையாது. ஸோ இதை யாரெல்லாம் கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்கோ நீங்கள் Reiki 1 2 3 3 லெவலையும் நான் உங்களுக்கு எடுக்க போகிறேன். அதாவது ஃபஸ்ட் லெவலில் குறியீடுகள் இருக்காது, அதை Reiki எப்படி பயன்படுத்துவோம் என்பது தான் முதல் லெவல். ரெண்டாவது லெவலில் குறியீடுகள் இருக்கும் அதிகமாக. மூணாவது லெவல்லே அதிகமான குறியீடுகள் இருக்கும். உங்கள் பணம் தேவை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் உருவாக்கிக்கலாம். உங்கள் பொருள் தேவைகளை நீங்கள் உருவாக்கிக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்களே சரி செய்து கொள்ளலாம். எல்லா விஷயத்தையும் நீங்களே பண்ணிக்கலாம். இன்னொருத்தரை தேடி நாடி போய் நாமளே சரி செய்துக்கணும். அவங்க கிட்ட நமக்கு பணத்தை கொடுத்து விரயமாக்குறதை விட இது எவ்வளோ சிறந்தது. மிஸ் பண்ணாமல் இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு PDF book கொடுக்கப்படும் அண்டு முக்கியமாக சர்டிஃபிகேட் கொடுக்கப்படும். உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் இந்த கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நிறைய குறியீடுகள் இதில் இருக்குது. புதுசாக Reiki கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றவங்க மறக்காமல் கற்றுக்குங்க. முன்னாடி Reiki 1 2 3 1 2 எங்கேயா படிச்சிருந்தாலும் 3 தேர்ட் லெவல் நான் படிக்கல அப்படி இருந்தாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் கொடுக்குற குறியீடுகள் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நான் வந்து தத்தாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திபெத்தின் மாங் கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். ஸோ அதனால் அவர் எனக்கு நிறைய குறியீடுகளை எனக்கு கொடுத்ததுனால இந்த குறியீடுகளில் மேக்ஸிமம் திபெத்தில் தான் அதிகமாக வலம் வருகிறது. அங்கே தான் இதை யூஸ் பண்ணுவாங்க. இங்கே யாரும் இங்கே ரெய்க்கியில் இப்போ இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரும் இந்த ஆல் ஓவர் the வேர்ல்ட்லே ரெய்க்கியில் இருக்கக்கூடிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ திபெத்தில் மட்டும்தான் இதை அதிகமாக யூஸ் பண்ணுறது. ஸோ அதனால் அவர்கிட்ட நான் படித்ததுனால என் குரு எனக்கு கொடுத்தது. ஸோ அது எல்லாத்தையும் முறைப்படி அதை எப்படி சரி பண்ணி ஒரு ஒரு லெவலுக்கு எப்படி மாற்றணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் நான் மாற்றி வச்சுருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு லெவல் உங்களுக்கு வந்து அற்புதமான சில விஷயங்கள் நடக்கும். ரெய்க்கியோட எனர்ஜியை யாரெல்லாம் ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ வாங்க. ஸோ இதுக்கு ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மி தான். நாமினேஷன் ஃபீஸ் வச்சுருக்கேன், ரொம்ப அதிகமான ஃபீஸ் கிடையாது. ஏன்னா 1 2 3க்கு 2000 கிட்ட வரும். நான் இப்போ இன்னொருக்கு 2500 மொத்தமாக நான் நார்மலாக சார்ஜ் பண்ணுறதே 6000 கிட்ட வந்துடும், 3000 3000. ஸோ நான் இப்போ எவ்வளோ ஃபீஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா 3000 rupees. 1 and 2 3 level, 3 level. So miss பண்ணாமல் அத்தனை பேரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா மறுபடியும் இந்த மாதிரி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. மிக்க நன்றி. இதை தனியாக ஒரு ஆளுக்கு எடுக்கணும் அப்படின்னா ஒரு 1 to 1 session எடுக்கிறேன் அப்படின்னா 25,000 கிட்ட ஆகும். ஸோ இதை நம்ம வந்து குறைந்த கட்டணத்தில் எல்லாருக்கும் இது புரியணும், ஈஸியாக போய் எல்லாருக்கும் சேரணுன்றதுக்காக நான் குறைந்த கட்டணத்தில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும் இதில் இருக்க இவ்வளோ குறியீடுகள் இருக்கா அப்படின்றது. உங்களுக்கு ரெய்க்கியில் இவ்வளோ இருக்கா அப்படி தான் அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. இதில் நிறைய இருக்குது. இப்போவே நீங்கள் வந்து ஒரு 100க்கும் மேற்பட்ட குறியீடுகளை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. So thank you very much. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் பார்க்கலாம். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you very much. Groups, அதாவது நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே ஒரு Whats up குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you very much. நன்றி.